Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்னைக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான நெல்லிக்காய் கேரட் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. கேரட் எடுத்துக்கோங்க, 2 நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க, உப்பு எடுத்துக்கலாம். எடுத்து தோலை நல்லா சீவி எடுத்துட்டு கழுவிட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட் தோலை இப்படி நீங்கள் சீவி எடுத்துடலாம். இப்போ இதை நம்ம கேரட் துருவலில் துருவி எடுத்துக்கோங்க. ஜார் எடுத்துக்கோங்க. இப்படி கேரட் துருவினதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நெல்லிக்காய் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிருங்க. இப்படி கொஞ்சம் அரைஞ்ச உடனேயே அரை டம்ளர் தண்ணி கூடுதல் ஆட் பண்ணிக்கோங்க. டோட்டலாக 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் வச்சு மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸ் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் நீங்கள் இதை ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிங்கன்னா நாள் முழுக்க உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சுறுசுறுப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சுகர் ஒன்றும் ஆட் பண்ணாமல் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் இந்த ஜூஸை குடிச்சிக்கோங்க. இப்போ டம்ளரில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹெல்த்தியான நமக்கு நெல்லிக்காய் கேரட் ஜூஸ் ரெடியாக இருக்குது. நெல்லிக்காய் கேரட் ஜூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.